வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. இன்றைய தினம் ஆஹ், எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்த கைது நடவடிக்கை சம்பந்தமான ஒரு வீடியோ. நேற்றைய தினம் ஆஹ், மாலை ஐந்து மணி நான் பாராளுமன்றம் முடிந்து போகும்போது எனக்கு அழைப்பு வந்தது. பாராளுமன்ற வாசலிலே தெரண டிவியில் இருந்து ஒரு நிருபர் ஒருவர் என்னோட என்னோட இன்டர்வியூ எடுக்கும்போது கேட்டால், டாக்டர் உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லி சிஐடியில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறார்கள், அஹ், போலீசார் உங்களை தேடிக்கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார். நான் சொன்னேன், நான் அப்படி ஒரு பிழையுமே செய்யலை, அஹ், எனக்கு விளங்கையில் என்னத்துக்கு கண்டு நான் I was not aware, எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. அதுக்கப்புறம் போய்க்கல நான் ஜோதிச்சு கொண்டிருக்கேன். கௌசல்யா கால் பண்ணி சொல்லிச்சது, அண்ணா உங்களை வந்து அரஸ்ட் வாரண்ட் போட்டிருக்காமன்னு சொல்லி நியூஸ் வயரில் போட்டிருக்கண்டு. அந்த நியூஸ் வயரில் சும்மா போடுவாங்க பேசாம இரண்டு. அதுக்கு பிறகு நானே போய் எல்லா மீடியாக்களையும் பார்த்து, நான் போய்க்கல எட்டு ஒன்பது மணி ஆயிடுச்சு வீட்டை போய்க்கல. எல்லா மீடியாக்களையும் பார்க்கும்போது அஹ், அது முக்கியமாக யாழ்ப்பாணத்தில் இருந்து இந்த துள்ளி குதித்து அஹ், போடுகின்ற எங்களோட யூடியூபர்ஸ் அவரால் பேசுறதுக்கு ம, அஹ், பிரியோசனம் இல்லை. ஏனென்றால் நான் இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணது என்னுடைய குரலை நானே போடணும். ஸோ என்னுடைய ஸ்டாண்ட்ஸை உண்மையானது என்ன, இப்போ பலதரப்பட்ட வீடியோக்கள் வெளியால் வரைக்கும் எல்லாரும் எதிர்பார்க்கறது டா- அர்ச்சுனா டாக்டர்கிட்ட ஏதாவது இன்டர்வியூ இருக்கான்னு பார்த்து தான் இவ்வளோ காலம் எல்லாரும் முளைச்சவே. ஸோ நான் எதிர்பார்க்குறேன், நான் நினைக்கிறது விரும்பின மாதிரியே போடுறதுக்கு ஒரு மீடியா, என்னுடைய ப்ரொஃபஷனல் மீடியா. அதை வந்து நாங்கள் சிங்கிள் ஆமி தானே, அதால் நானே சிம்பிள் வேலை. இதில் கேப்கட்டையும் ஹேண்ட் பிரேக் ப்ரோவையும் டவுன்லோட் பண்ணீங்கன்னா கேப்கட்டில் எடிட் பண்ணோமா, ஹேண்ட் பிரேக் ஹேண்ட் பிரேக் ப்ரோவில் கம்ப்ரஸ் பண்ணினோமா, யூடியூப்பில் அப்லோட் பண்ணீங்களா, ஒரு ஃபோன் நம்பர் இருந்தால் காணும், you can earn. So வேலையில் பட்டதாரிகளுக்கு சிம்பிள் வேலை. நான் you can earn one lakh two lakh three lakhs per month. இது அதுக்கெல்லாம் க- குத்தி முறிய தேவையில்லை. ஸோ நான் யோசிச்சு அதுக்கு அடுத்து நான் யூடியூப் தொடங்கினேன். பட் நான் கார் ஓடுறது அது இது சின்ன சின்ன பாக்கெட் மணிக்கு இந்த காசு வரலாம். சிம்பிள் அஸ் that. என்னுடைய வேலையும் எடுத்துருக்கீங்க. ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபா நான் அஹ், மாதம் லோன் கட்டணும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் எல்லா எல்லாரும் பார்க்க, நான் சிம்பிளாக லோன் கட்டுவேன். ஸோ அதுக்காண்டி எனக்கு ஒ- ஒவ்வொரு எங்கண்டையில் என்ன செய்ய வேண்டாம், பார்க்காம அஹ், அமர்த்தாம விட்டு விட்டு கொண்டிருக்கும் எங்கண்ட ஒன்று ரெண்டு யூடியூபர்ஸ். ஸோ விஷயத்துக்கு வருவோம். நான் பார்க்கறதுக்கு எனக்கு பத்தொன்பதாயிரம் பதினெண்ணாயிரத்தி முந்நூறு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கு வித்தின் ஒன் மந்தில். யாராவது ரெக்கார்ட் உடைச்சிருந்தா சொல்லுங்க. அஹ், இருபத்தஞ்சு வழக்கு ஒரு பாராளுமன்ற எம்பிருக்கு பொது வழக்குகள் சம்பந்தமாக காய்ச்சி வந்திருக்கு. யாராவது ரெக்கார்டோட கேளுமாட்டா சொல்லுங்க. ஹா, மூன்று மாதத்துக்குள்ள எம்பி ஆயினான் முடிஞ்ச எம்பி ஆயிட்டு சொல்லுங்க. சரி, அப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அட்மின் சரி, அஹ், அஹ், ஒரு வைத்தியரால் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி நிரலில் சொல்லியிருந்தால் அவர் எந்த ஹாஸ்பிட்டலில் நல்லா இருந்தாலும் சொல்லுங்க. நான் இருந்த ஹாஸ்பிட்டல் இப்போ நல்லா இருக்கு, சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க. இதில் பார்த்தா Okay, anyway leave it. இவ என்ன பயப்படுத்தி வச்சிருந்தவ அரஸ்ட் வாரண்ட் இருக்காமன்ட்டு. அரஸ்ட் வாரண்ட் போட்டிருந்தது சுலோச்சனாகு, எனக்கு இல்லை. ஆனா இந்த நியூஸ்காரர் எல்லாரும் சுலோச்சனாவை தேடிக்கொண்டிருக்கேக்க நியூஸ்காரர் எல்லாரும் என்ன தேடிக்கொண்டிருந்தவ எனக்கு விளங்கையில். இப்போ தமிழ் மீடியா மட்டும் இல்லை, சிங்கள மீடியாக்களும் உழைக்கிறதுக்கு என்ன தான் பாவிக்குது. சிங்கள மீடியாக்கள் திரணவா இருக்கட்டும், ஹீரோவா இருக்கட்டும், எல்லாரும் உழைக்கிறதுக்காண்டி பாவிக்கிறது. நான் என்ன நீங்கள் உழைச்சிட்டு போங்க, மூணு முந்நூறு மூணு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கீங்க. என்னை பற்றி சும்மா ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போட்டால் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் டாலர்ஸ் வரும். ஸோ இதுக்கு வழக்குகளும் இல்லை, உங்களுக்கு இன்கம் டேக்ஸும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ எனி வெளி விட் என்ன வச்சு நீங்கள் உழைக்கிறேன்டா தாராளமாக உழைச்சிட்டு போகலாம்ன்றது என்னுடைய தியரி. என்ன காயப்படுத்தாமல் என்ன வேணும்னா செய்யுங்க. நீங்கள் காயப்படுத்தினாலும் சாகிற அளவுக்கு நான் இல்லை. ஸோ விடிய காலமே நான் வந்து திருப்பி ஆறு மணி போல் குருநாகல் தாண்டி ரோட்டில் நிப்பாட்டி போட்டு டிரைவ், இதே இதே ஷர்ட் இதே டை உங்களுக்காகத்தான். திருப்பி இங்கே வந்து கௌசல்யா பாவன் நேற்று முந்த நாளா நேற்று நேற்று தான் நான் கொழும்பு பாராளுமன்றம் நிற்க பின்னர் ரெண்டு மணிக்கு பஸ்ஸில் வலிக்கிட்டு பஸ் நினைச்சு மாதிரி லொரியில் ஏறி அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணிக்கு கோல் அடிச்சு சொன்னவா பஸ்ஸில் ஏறிட்டேன்னா இப்போ சரியமாக கவனமா போ, நான் கொண்டே விடுறேன். இல்லை இல்லை நான் போகிறேன், உங்களோட உதவியோடும் எனக்கு தேவையில்லைன்னு பஸ்ஸில் ஏறினவா பத்து மணிக்கு அடித்தா புத்தளத்தில் நிற்கிறேன். ரெண்டு மணிக்கு ஏறி பஸ்ஸில் ஏறினியோ மாறி லொரியில் ஏறினியோ ரெண்டு பஸ் ஒன்றுலாம் ஏறினான். அவங்க உருட்டி கொண்டு இருக்கிறாங்க. பாவம் விடிய ரெண்டு மணிக்கு தான் போய் சேர்ந்தது. திருப்பி மூன்றரைக்கு திருப்பி எழும்பி கண்டி பஸ் எடுத்து வந்து அந்த ரோட்டில் இறங்கி என்னடா ஏன் இதை சொல்கிறேன்டா கௌசல்யா நடுவே அடிக்கடி கேட்கும், அண்ணா எத்தனையோ வடிவான பொம்பளைகள் இப்போ வேணுமெண்டா உங்களோட பர்சனல் செக்ரட்டரி என்றா வருவினம், எத்தனையோ லோயர்ஸ் வருவினம், எத்தனையோ டாக்டர்ஸ் வருவினம் உங்களோட பர்சனல் செக்ரட்டரி என்றா ஏன் நீங்கள் என்ன ரிசைன் பண்ணாமல் விடுறீங்களன்ட்டு. நான் சொன்ன உனக்கு எப்போ அப்பாயின்மெண்ட் தந்தனா நான் ரிசைன் பண்ண விடுறதுக்காண்டு. இல்லை நீங்கள் அப்போ என்ன விடுங்கோ, நான் இந்த பாட்டில் வழக்கில் செய்து கொண்டிருக்கேன், நான் இன்னும் விடுறேன்னு ஒரு பிரச்சனையும் இல்லை, பட் நாளை வழக்கு இருக்கு, அதுக்கு வந்து என்றா காணுமெண்டு. கௌசல்யா அடிக்கடி கேட்கறது என்னன்னா, ஏன் பக்கத்தில் வச்சு தான் துடி துதி பாடி கொண்டிருக்கேன். இப்போ இதை கட் பண்ண சொல்லுவா, முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணா போகிறது ட்ரை பண்ணுறேன். இங்கே பக்கத்துல இருந்து கேட்டு கொண்டு இருக்கிறேன், இந்த இந்த இருக்கிறேன் இங்கே பக்கத்துல இருந்து கேட்டு கொண்டு இருக்கிறேன். சரிதானே? அடிக்கடி கேட்காள் கேட்பாள், ஏன் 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 வைமி ஏன் நான் என்ன மட்டும் பால் படிக்கிறீங்க? நான் இரு வேற ஒருத்தரும் எனக்கு இந்த உலகத்துல நான் நம்பிக்கையான எத்தனையோ ஆயிரம் பேர் உதவி செய்கிறவே, ஆனால் பக்கத்துல ஒருத்தரும் இல்லை, எல்லாம் தூரம் தான் உதவி செய்யறேன். வெளிநாட்டுல இருந்து எத்தனையோ அண்ணாமார் எத்தனையோ அக்கா மார், நீங்க உங்களுக்கு எல்லாம் அண்டி அங்கிள் அவைக்கெல்லாம் ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு, என்ன பிள்ளைகள் மாதிரி தான் உதவி செய்கிறவே. ஸோ எத்தனையோ பேர் உதவி செய்கிறவே. ஆனால் இங்கே இருக்கிறதுல ஒரு டீம் ஒன்று வச்சிருக்கிறேன், ஒரு கருப்பாடுகள் டீம் ஒன்று வச்சிருக்கேன், நல்ல அப்பாவோட வேலை செய்த ஆக்கள். எனக்கு வேற சரியான நம்பிக்கை இருக்கு. அவ யாழ்ப்பாணத்துல இருந்து விடிய வெளிக்கிட்டு இரவு இரவாக போய் விதானியார்கிட்ட கடிதம் எடுத்து தாங்கள் இந்த இடத்துல வேலையிடம் வந்து அவ விடிய காலம் வலிக்கிட்டு கார்ல என்னண்டா நான் யோசிக்கிறேன், நான் என்ன உதவி செஞ்சேன் நான் இவை கண்டு பிராசன்னாவை துரோகி என்று டேக்கில் ஒருக்கா கதைக்கா விட்டேன். நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லல கதையில. எனக்கு ஒரு கோபம் வந்துட்டு அந்த நேரம் வன்னி மைந்தன் டிக்டாக்ல போய் வா லோஜினி அக்கா காசு வேண்டினவா, எக்கச்சக்கமான காசு வேண்டினவா இல்லைன்னு சொன்னா லோஜினி அக்கா சொல்லிட்டு நான் வேண்டிடுறேன். லோஜினி அக்கா வேண்டி தனக்கு வேற ஒரு டிசைன் பண்ணி பிராசன்னாக்கும் தெரியாம பாவம் அந்த மனுஷன் யார் என்ன சொன்னாலும் ஓமனு சிரிச்சு கொண்டிருக்கும். நல்ல மனுஷன், நான் இப்படி ஒரு ஆளை பார்க்கவே இல்லை. அது அண்ணன் டெவலப், அதான் பிரச்சனை. அது அண்ணன் டெவலப். எட்டு வயசுல இருந்து பத்து வயசுல இருந்து அண்ணன் டெவலப். ஸோ பிரா நேற்று தான் எனக்கு வடிவா தெரியும் எங்கிட்ட லோஜினி அக்கா அங்கே காசு பண்ணி தானே இது இல்லாமல் அடிச்சு நேற்று அது வன்னி மைந்த டிக்டாக்ல கூவினவா அவனு கேள்விப்பட்டேன். லோஜினி அக்கா இந்த சிஐடி மேரோட போலீஸ் மேரோட எல்லாம் சேர்ந்து கூவுறீங்களே நான் ஜோதிச்சு போட்டு முதலே அடே நான் பட்டினா பட்டினா தான். அது ஒரு கொஞ்சம் காலம் செல்லும் உங்களுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு. நான் சொன்னான் இல்லை ரெண்டு மூன்று ஏழு என்ற பக்கத்தில் ஒரு ஆள் இருக்கிறேன், இந்த இவாதான் இவாதான் பக்கத்தில் இருக்கு. இவா சொன்னா இல்லை லோஜினி அக்காவையும் போடுவான், லோஜினி அக்கா பாவம் உங்களுக்காண்டி விரதம் இருக்கிறான்ட்டு. நான் சொன்னேன் ஓ, ஆனால் எந்த கொத்தரோடியை தின்னுட்டு விரதம் இருக்கிறாவோ தெரியாது, இதே தான் சொன்னா உனக்கு ஞாபகம் இருக்கு, பரவாயில்ல நீ சொல்ற, அதான் ரோஜி அக்காவை பக்கத்தில் வச்சிருப்போம். ஆனால் கனகாலம் கழிச்சு இன்றைக்கு தான் தெரியும் ரோஜினி அக்கா போய் அங்கே கூவி இருக்கிறாவான் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தில். இவ என்னண்டு எந்த பேரை பாவிச்சேன் இந்த மாதிரி மாகாண சபைகளை வன்னிமைந்தன் சார் வர்றாங்க, வன்னிமைந்தன் கொடியோட ஏதோ ஆண்டியன்னு கத்தி கொண்டு லோஜினி அக்கா இன்னொரு வாங்கினா சந்தோஷம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நானும் தான் முதலே கெஸ் பண்ணிட்டேன், இல்லை ரெண்டு மூணு ஏழு அடிப்போம்ண்டு. இல்லை இவா தான் சொன்னவா, இல்லை ரெண்டு மூணு அஞ்சு அடிங்கோ, ரெண்டு எந்த மூணு அவாண்டு ரெண்டு மூணு அஞ்சு அடிங்கோ, ரெண்டு மூணு ஏழு அடிச்சு பிராசனைக்கு தனியாக கொடுப்பான், ரோஜினி அக்காவுக்கு ரெண்டு மூணு அஞ்சு. அஞ்சு இல்லை ரெண்டு மூணு ஏழு காணும் பிராசனை, இல்லாட்டா ஒன்று ரெண்டு மூணு அடிப்போம், அண்ணாட தம்பியையும் போடும் ஒன்று ரெண்டு மூணு அடிப்போம், ஆறு மூணு நம்பர் கேட்கல. கடைசி நேரம் ஊசி வேனை எடுத்துக்கொண்டு லோஜினி அக்கா வந்து கிளிநொச்சி முழுக்க ஊசி அடிக்குது ஊசி அடிக்கணும் ஓடி திரிஞ்சவா. நான் அதை பெருசாக கணக்கு எடுக்கல, ஏன்னா எனக்கு தெரியும் ரிசல்ட்ஸ் என்ன நடக்கும்னு. லோஜினி அக்கா போகிறதுக்குரிய வாய்ப்புகள் சரியான குறைவு. ரெண்டு மூணு சீட்டான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு வந்தாங்க. அப்படி இல்லாட்டி எனக்கு பிராசனைக்கு விழ மட்டும் தெரியும். பருத்தித்துறை இவாண்ட உடுப்பிட்டி தேர்தல் தொகுதி மட்டும்தான் மிச்சம் நீ ஆமிக்காரரும் போலீஸ்காரரும் கொஞ்சம் போட்டால் தான் போல, அவங்களுக்கு இல்லை தானே, யாராவது சும்மா உங்களுக்கு போட்டுனான்னு சொன்னா தான். ஸோ நான் அதை பெருசாக எதிர்பார்க்கல. எல்லாருமே சொன்னவே லோஜினி அக்கா நல்லம், லோஜினி அக்கா உங்களுக்காண்டி சாப்பிடாம இருக்கிறா கூரா கூறான்ட்டு நான் சொன்னேன், நான் ரைட்டிட்டு கேட்டேன், பிரச்சனை இல்லை. நான் லோஜினி அக்கா பற்றி இந்த வரைக்கும் இப்போ தான் முதலாவதாக சொல்கிறேன் லோஜி. ஆனால் நான் ஐடென்டிஃபை பண்ணிட்டேன், no something wrong something wrong. So prove பண்ண தெரியாது, ஸோ let it be and. ஆனால் நேற்று தான் மன்னி மன்னன் தளத்தில் அக்கா கூவினமாமேன்னு தொடர்ந்து கூவான்னு எதிர்பார்க்குறேன், கூவட்டும், பிரச்சனை இல்லை. ஸோ ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் விடிய ஏழு மணிக்கு வந்து கேட்கிறாவில் எங்கேயோ நிப்பாட்டி போட்டு நிற்கிற காலில் பிராசனையும் மற்றது நான் கொஞ்சம் என் பெஸ்ட் பெஸ்ட் என் பெஸ்ட் டீம்னு சொல்லுவாங்க. ஆயிரம் பேர் தேவையில்லை அரசியல் செய்கிறதுக்கு, ஆயிரம் பேர் தேவையில்லை, ஒரு அஞ்சு பேர் காணுமாடா அப்போ அரசியல் செய்கிறதுக்கு. வேண்டாம் நான் செஞ்சு காட்டுறேன் ஒரு அஞ்சு பேரோட இந்த தமிழ் தேசிய கூட்டம் தமிழ் இந்த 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 கிளடுகள் இல்லாமல் சேர்ந்து கூவுற கூவை விட்டுட்டு என்ன சுற்றி ஒரு அஞ்சு பேர் இருந்தால் காணும். நான் நான் செய்து காட்டுறேன், நான் மாகாண முதலமைச்சராக என்ன என்ன விட்டீங்களா நான் வடக்கு மாகாணத்தை மாற்றி காட்டுறேன். உங்களால் முடிஞ்சா தந்து பாருங்கோ, செய்யலைன்னா வன்னி இல்லை. நானே சொல்றேனே, எட்டாம் மாதத்தோட நானே எம்பி போஸ்ட்டை ரிசைன் பண்றேன், கௌசல்யா கொடுக்குறேன்னு சொல்றேன். எந்த எம்பி தன்னோட கண்டஸ்ட் பண்ணின இன்னொரு ஆளுக்கு பாராளுமன்ற இதை பதவியை கொடுத்துட்டு ரிசைன் பண்ண வரலாறு இருக்கா? அந்த வரலாற்று சம்பவத்தை ராமநாதன் அர்ச்சுனா செய்வான். ஏனென்றா நான் வாழ்க்கையில் அப்படி சொல்றேன், ஓகே நீங்கள் இந்த கௌசல்யாண்டா கொடுக்குறேன், கௌசல்யாக்கு அடுத்தது மயூரன், மயூரனும் கொடுக்குறதா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு நூறு குடு கமெண்ட்டுகள் ஒரே ப்ரொஃபைல இருந்து வந்தாலும் பரவாயில்ல, கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு இருந்தா நான் கொடுக்குறேன். ஒரு மனுஷன் கூட அடிக்க மாட்டான் மயூரனுக்கு கொண்டு எம்பி போஸ்ட்டை கொடுங்கன்னு. ஒரு எதேச்சியா கேட்டேன்னா மயூரனுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அம்மா எனக்கு கால் பண்ணி சுவிட்சர்லாந்துல இருந்து நினைக்கிறேன் சொன்னவா, மயூரனை நான் பிள்ளையா படையில ராசா, நீங்க ஒருக்கா திங்க் பண்ணுங்க மயூரனை போடுறதுக்கு. நான் போய் எங்கண்ட ஆக்கள்கிட்ட கேட்குறேன் குரூப்ல நூறுல நூற்றி பத்து பேர் சொல்றாங்க மயூரனு கொடுக்குறேன்னா டாக்டர் நீங்க அப்படியே போங்க, நாங்கள் ஒருத்தர் உங்கள்ட்ட இதுக்கு வரையிலே என்ன மயூரன் வந்து திருப்பியும் எல்லாத்தையும் நாசமாக்கலாம்னு. அந்த அம்மா சொன்னதுக்காண்டி நான் சொன்னேன்னா சரியம்மா நான் கேட்டு பார்க்குறேன், எங்கள்ட குரூப்ல வேணும்னா ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட்டை போட்டு பார்க்குறேன்னு சொல்லி. ஸோ அந்த பப்ளிக் ஒப்பீனியன்ற வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ கௌசல்யா போவாட்டி அடுத்து மயூரன் போகிறது சான்ஸ் கூட. அப்படின்னா இன்னும் கௌசல்யாவையும் போட்டு தள்ளி போட்டு தான் போனோம். அந்த வேண்டி கொண்டு போன எண்பத்தாறு லட்சத்தில் ஒரு பத்து லட்சத்தை சிஐடிக்கோ இல்லை ஆமிக்கோ கொடுத்தீங்கன்னு சொன்னால் மன்னாரில் சுட்ட மாதிரி அவங்கள சுடலாம். ஸோ எனக்கு இருக்கிற நம்பிக்கைன்ற இருக்கிற இப்போ இல்லை எனக்கு அப்படின்னா ஏன் கௌசல்யாவுக்கு இந்த பக்கத்துல இருக்குது, ஏன் கௌசல்யா கண்டா நீங்கள் இதில் கமெண்ட் பண்ணுற யாராவது இரவிரவா பஸ்ஸில் வந்து பெட்டாவோட இறங்கி ப ஆட்டோ எடுத்து வந்து தன் ரூமில் நின்று எந்த வழக்குக்கு வந்து திருப்பி நான் பார்லிமெண்ட்ல திருப்பி பஸ் எடுத்து திருப்பி போய் அங்கே ரங்கி திருப்பி போய் தன் டி பிஎஸ்எல் வேலை எல்லாத்தையும் பார்த்து திருப்பி ஒரு நார்மல் ஆர்டினரி பஸ்ஸில் ஏறி ஆறாவது பத்து மணி தியாலம் பஸ் நான் மாறி லொரியில் ஏறி சிரிக்கிறாய் பஸ் மாறி லொரியில் ஏறி போயிட்டு இருக்கே ரெண்டு நச்சு கொண்டு நித்திர கொண்டு எழுப்பி பார்த்து பத்து மணிக்கு புத்தளம் வந்து ஹோல்ட் பண்ணி சொல்லி ரெண்டு மணிக்கு போய் மண்ணால் இறங்கி மூன்றரை கிளம்பி குளிச்சு போட்டு விடிய காலமே வெளிக்கிட்டு அன்றார கோர்ஸ் வாசல்ல வந்து பஸ்ஸில் வந்து இறங்குவீங்கடா கௌசல்யாவை இப்படி காரை விட்டு வெளியாட தள்ளி போட்டு உங்களை எடுத்து வச்சிருக்கிறேன். யாராவது உங்களால் செய்யலுமோ ராசா? செய்யலுமாட்டா கை வைத்து வந்து கொமெண்ட் பண்ணு. நான் என்ன பேசினாலும் அடித்தாலும் செம்மறி என்றாலும் உனக்கு உனக்கு மூளை மண்டைக்கு மூளை இல்லை. நான் நினைக்கிறேன் இந்த உலகத்துல என்னோட கூட பேச்சு வேண்டது பக்கத்தில் இருக்கிறாள் தான். அதை விட அடுத்தது அம்மா. என்ன நான் கூட அம்மாவுக்கு தான் கூட பேசியிருக்கிறேன். இந்த சின்னலேருந்து அம்மாவுக்கு பேசுறது, நீ போன நீ போன என்று கேட்காதுன்னு, உனக்கு ஒன்று தெரியும் உனக்கு ஒன்று தெரியாது. அடுத்தது பேசினா கௌசல்யா தான். யாராவது நீங்கள் இல்லையே நீ வேறு கௌசல்யாவுக்கு இப்படி செய்கிறாருன்னு சொன்னால் நீங்கள் தாடியருக்கு செம்பு தூக்குற மாதிரி, சும்மா சுத்தமாத்துக்கு செம்பு தூக்குற மாதிரி, வாசலிக்கு செம்பு தூக்குற மாதிரி என்னோட அரசியல் செய்யலாம். என்னோட இருக்கிற உண்மையா இருக்கணும், நான் சொல்றதை கேட்கணும், கேட்காட்டி பொத்திட்டு இருக்கேன்னு சொன்னா கேட்கணும். அவளோட எல்எல்பி முடிச்சால் அது பக்கத்துல இருக்கிறா. ஆனால் அந்த எந்த பெருமை இல்லை. நீ பொத்து உனக்கு விளங்க என்ன பத்தையே இந்த அதை கேட்டவனுக்கே பத்து வாய் என்று சொன்னா கேட்டுட்டு இருக்கிற பக்குவம் உங்களுக்கு யாராவது இருந்தா யார் வேணுமென்றாலும் என்னோட அரசியலில் வரலாம். நான் யாரையுமே தனிப்பட்ட ரீதியாக கோவப்பட்டு பேசுகிறேன். ஒரு சில விஷயங்கள் சொன்னா கேட்கணும், இல்லாட்டி பேசி போட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் உனக்கு விளங்கினா நான் எனக்கு நான் கோவப்பட்டு பேசிட்டேன்னு சொன்னா கேட்கக்கூடிய ஒரு ஆள். ஒரு அவளுக்கு என்ன தேவை இருக்கு என்னோட தீர்றதுக்கு?
ஒரு தேவையுமே இல்லை. ஏதாவது நான் காசு கொடுக்குறேன்னா கோடிக்கணக்கா இல்லை, என்னோட திருதால அவர் ஃபேமஸ் ஆகலாமா? இல்லை, என்னோட தெரிஞ்ச வழக்குகள் வேண்டலாம். எனக்கு அவளுடைய காலமா சொல்றாள், தான் இனிமே கொழும்புல இருந்து படிக்கிட்டு ஒவ்வொரு ஒரு டிஸ்ட்ரிக்டா வழக்களை செய்தோட மன்னார் வரைக்கும் போறேன் நான் டெய்லி. ஏன்னா அடுத்த இருபத்தேழாம் தேதி வந்து மன்னார்ல வழக்கு இருக்கு, முப்பத்தேழாம் தேதி யாழ்ப்பாணத்துல வழக்கு இருக்கு, மூன்றாம் தேதி வந்து எங்க அண்டாவரம், அண்டாவரத்துல திருப்பி வழக்கு இருக்கு, திருப்பி அங்கே பதினஞ்சாம் தேதி அடுத்த வழக்கு இருக்கு, பதினாலாம் தேதி அப்படி. ரெண்டா அவர் சொல்றால் நான் இனிமேல் எனக்கு இருபத்தஞ்சு வழக்கு தந்திருக்கிறீங்க, ஒரு இண்டிவிஜுவலா ஒரு ஆளுக்கு வழக்கு இருபத்தஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரே டேலண்ட் உள்ள நான் தான், அதை யாருமே மறக்கல. அது இருபத்தஞ்சு வழக்கு ஒரு லோயரை கூப்பிட்டு பக்கத்துல வச்சு இந்த இருபத்தஞ்சு வழக்கு உனக்கு கொடுக்குற டேலண்ட் இந்த உலகத்துல எனக்கு மட்டும்தான் இருக்கு. செய்யற டேலண்டும் அவளுக்கு தான் இருக்கு. பாவம், எத்தனை வழக்கு தோத்து போய் நான் உள்ளுக்க போனா திட்டுவீங்க, இதே நான் வெளியே வந்துட்டா பாராட்டுவீங்க. அது எங்களோட சமூகம். ஆனால் அவள் பாவம். இந்தியா வழக்குக்கு போனாங்க. போன அப்புறம் ஒரு மணிக்கு வழக்கு எடுக்கப்பட்டது. மூன்று சிங்கள லோயர்ஸ், பேர் சொல்லல, மூன்று சிங்கள லோயர்ஸ் எங்களுக்காக வாதிட்டார். சிங்களவன் சிங்களவன் தான், தமிழன் தமிழன் தான். இதுக்கு மேல நான் ஒன்றும் கதைக்கல. வழக்கல் சம்பந்தமா விவரிக்க கூடாது. அது நீதிமன்றமும் வித்தியாசம், நீதிபதிகளும் வித்தியாசம், எம்பி மேரும் சாரி எம்பி மேரும் சொல்றேன், பாராளுமன்றம் இல்லை மன்னிக்கணும், சட்டவாளர்களும் வித்தியாசம். அவர்களுடைய பணிவு, எங்களோட கதைக்கிற விதம், எங்களை சரியான விதத்துல ட்ரீட் பண்ற விதம், எல்லாமே சுத்தமா வித்தியாசம். ஆனா என்னண்டா எனக்கு என்ன விளங்கியல, ராமநாதன் அர்ச்சுனா விபக்ஷ நாயகண்ட புட்டுல வாடி வண்டு குழந்தை பிள்ளையும் சொல்லும், எதிர்கட்சி தலைவர் இல்லாம கதிரையில இருந்து அமர்ந்த ஒரே ஒரு எம்பி யாருன்னு கேட்டா ராமநாதன் அர்ச்சுனா மட்டும்தான் தெரியாம போயிருந்தது. ராமநாதன் அர்ச்சுனான்னு பேர் தெரியும், அர்ச்சுனா மந்திரித்துமான்னு சொல்லி போலீஸ்காரன் மறைச்சு கதைப்பாங்க. ஒரு போலீஸ்காரர் பாவம், உண்மையா சொல்றேன்னா போலீஸ் யூனியன் போடுறோம் பாவடாப்பா, இந்த அப்பா போலீஸ் யூனியன் தான். மேலே இருக்கிற முட்டாள்களோட கதையை கேட்டு இவனுங்கள் லைக் பண்ணணும். திருப்பி இன்னொரு முட்டாள் மக்கள் தேர்வு செய்வார்கள். மோடி ஆண்டு பேசினா அவனே இல்லை, அவர் தேர்வு செய்த பாராளுமன்றத்தில் இருக்கிற குஷானி ரோகணதீரன் ஒரு ஆள் இருக்கிறார். டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி நான் இந்த கார், இந்த பெர்மிட், இந்த கார் இதை வந்து டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி கொடுத்தேன் நான். இந்த பிரச்சனை வந்து அது இங்கே என்னத்துல அடிச்சிருக்கு உங்களுக்கு பார்த்தா தெரியும், தனி கண்ணாடியில் அடிச்சிருக்கு. வின்ஸ்கிரீன்ல வச்சு போட்டு பிரேக் அடிக்கே வந்துச்சு, வெட்டி செண்டா கழுத்து துண்டா போகும். இது எனக்கு இது நான் வின்ஸ்கிரீன்ல வச்சு ஒட்டுறேன்டா, நீ வேற ஏதாவது வந்து அப்படி தான் நீங்க இது இப்படிதான் அடிச்சிருக்கு. ஓ கதைச்சு பேர் அவங்க லோயஸ்ட் பேசுறாங்க. இது என்னடாப்பா இது இப்படி தடிமா இருக்கு, இது பெல்லைங்க இல்லை கிடையாது, இது என்ன குடத்துல போட்டுன்னு போடுதான் கார்னில் பீத்து. சரி, அது that is our country, no that's our people thinks. இப்படி ஒன்று கண்ணாடியில் அடிச்சு கொடுத்து விட்டா ஒருத்தரன் செய்யறான் அன்னைக்கு நம்ம போட்டது. Maybe I don't know, but anyway that's let's keep that.
அவர்களே சொல்லுகிறார்கள், இந்தாங்க பாருங்க உங்களுக்கு அடுத்த இன்னொரு ஷீட்டை நான் காட்ட மறந்து போனேன். இந்த அப்படி இது என்ன யூடியூப் கண்டென்ட். இங்கே பாரு, இதில் தெ தெளிவாக அழிச்சிருக்கான். டெம்பரரி பாஸ் போட்டு சர்ஜன் அட் ஆர்ம்ஸ் போட்டு பேர் எழுதி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாண்டு. சரி, இதைத்தான் ஃபோனில் படம் எடுத்து கொண்டு போன நீ செம்மறி என்று சொன்னாலும் பிள்ளையில தானே செம்மறி, நீ இதை பார்த்தா எழுதிருக்கலாம் தானே பி ரிப்போர்ட்ல. சுலோச்சனாண்டு யாரோ பேருண்ட, நான் சுலோச்சனா இல்லையான்னு சொன்னான். அப்புறம் அங்குங்க கீழே போட்டு சுலோச்சனா ரெண்டு பேரை அடையாளம் காட்ட கேட்டால் தெரியாது. சரி பரவாயில்லை, இப்போ நீங்கள் பி ரிப்போர்ட்டை மாற்றி கொண்டு வாங்கன்னு சொல்லி இப்போ ஒரு ஆள் முறைச்சு பார்க்குறேன். எனக்கு என்ன நீங்கள் எல்லாம் டீட்டெயிலாக நான் சொல்கிறீங்கன்ட்டு நடந்தே சொல்கிறேன். பிடி விராந்து பிடி விராந்து இந்த கணக்கு விராந்துகள் போட்டு கொண்டு வந்தீங்களா? அப்போ ஒரு விராந்தும் என்ன போடுபடையில் சந்தேகத்தின் அடிப்படையில் முற்படுத்தியிருக்கேன். பிடிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை. நான் தான் வலிக்கிட்டு போனேன். என்னண்டா எங்கண்ட தமிழ் மீடியாவா இருக்கட்டும், அர்ச்சுனா பிடிச்சு போட்டாங்க, அர்ச்சுனா ஜெயிலில். அப்பா அவ்வளவு சந்தோஷம்டாப்பா, மனுஷன் பிள்ளை வேத்தை விட சந்தோஷம். அர்ச்சுனா சுட்டு போட்டாங்களாம். நான் நினைக்கிறேன் தலையால நடப்பாங்க நினைக்கிறேன் அந்த தமிழ் மீடியாக்கள் வந்து ஒன்று ரெண்டு இருக்கு. அந்த போனண்ட தூக்கின எல்லாம் மீடியாக்காரன் நினைக்கிறது, போனண்ட தூக்கின எல்லாம் அரசியல்ல கருத்து. அவரால் கேட்டார் அரசியல்ல என்னென்ன கருத்து சொல்லலாம்னு சொல். அடே அடிப்படையா ராமநாதன் அர்ச்சுனாவை அரெஸ்ட் பண்றாங்களா இல்லையான்ற அடிப்படை நுழை தெரியணும்டா ஃபர்ஸ்டா. ரெண்டாவது, ஒரு அரசியல் கருத்து சொல்றது உனக்கு ஏதாவது ஒரு அறிவு இருக்கணும். அரசியல் அறிவு இல்லை, புதறிவாவது இருக்கணும். புதறிவு கூட தெரியா இரு இல்லை. நீ போய் தாடியரோட உலகால நின்றாய், இப்ப வந்திருந்து எனக்கு அரசியல் படிப்புகிறாய். உன்னால ஏழு மண்டா மூன்று மாதத்துல எம்பி ஆயிட்டு அதுக்கு பிறகு நீ என்னோட சேலஞ்ச் பண்ணவா? அப்பா அடிக்கடி சொல்லுவார், நான் ரோட்ல போற சில நேரம் படியல் வந்து சண்டை பிடிக்க கூ அடிச்சாது அப்பா சொல்றேன், அப்பா பிடிச்சி அரெஸ்ட் பண்ணணும், ஏன்னா கூ அடிச்சாங்க விசில் அடிச்சாங்க. நான் அப்பா அடிக்கடி சொல்லுவேன், இங்க வா, நீ ஒரு சூரியன் மாதிரி ரோட்ல போற நாயெல்லாம் சூரியனை பார்த்து குலைக்குதுன்றதுக்காண்டி நீ எல்லா நாய்க்கும் திரும்பி குலைச்சு கொண்டிருக்கல மாடா ரோட்ல. இல்ல, நீ உண்ட பாட்டுல போ, அது தண்ட பாட்டுல குலைச்சிட்டு இருக்கட்டும். சூரியனை பாட்டு குலைக்கிற நாயை பார்த்து சூரியன் ஒரு நாளுமே ரங்கி வந்து என்னத்துக்கு குலைச்ச நீ என்று கேட்க போறது இல்லை. அதுக்காண்டி அந்த போனை தூக்கின நாயல் எல்லாம் குலைக்கிறத நிப்பாட்ட போறதும் இல்லை, சூரியன் கீழே வரவ போறதும் இல்லை. மீடியான்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிற நாயலெல்லாம் தான் குலை. இதுக்காக தான் சொந்த யூடியூப் வச்சிருக்கிறேன். இதை வேறு எங்கேயும் போட்டால் கட் பண்ணி போடுவேன், நான் சொந்தமாக போடுறேன். நாங்க எங்கண்ட பாதையில பயணிச்சு கொண்டே இருப்போம். நான் யாருக்கு என்ன கூடா செய்ய, நான் கூடா செஞ்சவன் சொல்லு, வழக்க போடு. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வழக்கு ரெக்கார்ட் வச்சிருக்கிறோம். மூன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் மூன்றாம் தேதி வழக்கு தள்ளப்படப்பட்டிருக்கு. நேற்று சரி இந்த மனக்கவலையும் இருக்கட்டும். நேற்று தெளிவா ஒரே ஒரு நோ லிமிட் பேக், அதுக்குள்ள ரெண்டு டிஷர்ட், ரெண்டு ஷார்ட்ஸ், ஒரு ப்ரஷ், ஒரு சீப்பு, ஒரு சோப், ரெண்டு மூணு புத்தகம் எடுத்து இப்படி சுத்தி வச்சேன். மகன் ஓடி வந்து கேட்டான், அப்பா where I going? I going abroad.
நான் சொன்னேன், அப்ரோட் இல்லை அப்போ ஒரு டூ த்ரீ வீக்ஸுக்கு சில நேரம் வர மாட்டேன், கொஞ்சம் பிஸி, அம்மாவோட போய் நில்லுங்க, அம்மா வந்து கூட்டிட்டு போவாட்டு. மனசுல சரியான கவலையா இருந்தது. விடிய எழும்பேக்குள்ள நித்திர ஓட்டு இருந்த விதம் நாலு மணியோ மூன்று ரெண்டு மணிக்கு எழும்பி ஒவ்வொரு நாளும் அவனை எழும்பி பார்க்க வள வெள்ள எழும்பிடுறேன் நான். ஒன்றுமே தெரியாம உலகமே தெரியாம தண்டை வாழ கட்டில நித்திர கொள்ளும். வளர்ந்து ஒரு நாளைக்கு எந்த அப்பா இப்படித்தான் நெஞ்ச கொளற தூக்கி விடுவான். நான் ராமனா அர்ச்சுனாண்ட பிள்ளை என்று, எந்த அப்பா ராமனான் என்று சொல்றேன். நான் ஏன் அடிக்கடி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா எழுதுறேன் எழுதுறேன் நான் ஏன் அர்ச்சுனா ராமநாதன் இல்லையண்டா, ராமநாதனை பற்றி போய் நீ தமிழ்ல காவல்துறையில சொல்லுவாங்க. அதேதான் நாளைக்கு நான் சாயக்கல என் அப்ப என்ற பிள்ளைய ஒரு கோழை என்ற பிள்ளை, ஒரு துரோகின்ற பிள்ளை, ஒரு கள்ளென்ற பிள்ளை என்று சொல்லக்கூடாது. உண்ட அப்பா பற்றி தெரியுமோடா அப்பா ஏழு மண்டா அரெஸ்ட் பண்ணிட்டு கதிரையை தூக்கி நடு ஹாஸ்பிட்டல் நடுவில் போட்டிருந்தவன் என்று சொல்லணும்ன்றதான் என் ஆசை. நீங்க எப்ப எப்ப உங்களோட பிள்ளைக்கு ரோல் மாடலா இருக்கிறீங்களோ அன்றைக்கு தான் உங்களோட உங்களோட பிள்ளையை பார்த்து தான் உங்களை பார்த்து தான் உங்களோட பிள்ளை வளரும். நீங்கள் மனசுக்கு அடிச்சா பிள்ளை மனசுக்கு அடிக்கும். நீங்க மனுஷியை கொஞ்சி அவளை நல்லா வச்சிருந்து ஒரு நாள் சந்த சந்தேகப்படாம அவளுக்கு மரியாதை கொடுத்து வீட்டுல வேலையெல்லாம் செய்து கொடுத்தீங்கன்னா பிள்ளையும் அதே மாதிரி வளரும். முப்பத்தெட்டு வருஷமாவது நான் சமைக்க தொடங்கி, ஏனென்றால் சின்ன அம்மா எனக்கு சமைக்க சொல்லி தந்திருக்கிறா, தையல் வேலை செய்ய தந்திருக்கிறா. நான் என்ற பிள்ளைய ஏன் இப்படி வளர்க்கிறேன்னு சொன்னா, நாளைக்கு அவன் வளரைக்குள்ள உன்னுடைய அப்பா அர்ச்சுனா என்றவர் வந்து, அதாவது அந்த காலத்துல நான் வாழ்ந்தேன் என்று சொல்லி என்னோட சொல்லிக்கல இந்த பிள்ளை சந்தோஷப்படணும். உங்களோட அப்பா பற்றி மீடியாவில் வந்திருந்தது, உங்களோட அப்பா பற்றி நியூஸ்ல வந்திருந்தேன்னு சொன்னா அதை பற்றி கவலைப்படுவோம். இல்லை உங்களோட அப்பா இடையில ஓடி போய் அசைலம் அடிச்சிட்டார், உங்களோட அப்பா தெரியுமா அஞ்சு வழக்கு போட்ட உடனே எல்லாத்தையும் விட்டு போட்டு திடீரெண்டு முள்ளிவாய்க்கால் ஒருத்தரும் சாவே இல்லைன்னு சொல்லிட்டார் என்று சொல்லி எந்த பிள்ளைக்கு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது ராமநாதன் அர்ச்சுனாட அரசியல். Thank you so much doctor Ramanathan Archuna.